காலத்தால் அழியாத, அழிக்க முடியாத பல இனிமையான பாடல்களையும் கவிதைகளையும் எழுதியவர் கவியரசர் கண்ணதாசன். பாடல்கள் மட்டுமல்லாமல் பல புத்தகங்களையும் நமக்காக அளித்தவர். இயேசு காவியத்தையும் படைத்தவர். அது மட்டுமல்லாமல் அர்த்தமுள்ள இந்து மதம் என்கின்ற ஒரு மாபெரும் காவியத்தையும் படைத்திருக்கிறார். அவர் குறித்து இன்றைய சூப்பர் ஹவுஸ் பகுதியில் பார்க்கலாம். எண்ணற்ற பாடல்களை எழுதியவர். எல்லா மக்களினுடைய மனதிலும் நிறைந்திருக்கக்கூடிய பாடல்களாக இன்றும் அதை நிலைத்திருக்கிறது என்றால் அதற்கு அவருடைய அனுபவங்கள் அப்படின்னா அதுதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்க முடியும். இதை எல்லா கவிஞர்களுமே சொல்லியிருக்கிறாங்க, அவரோட வாழ்ந்த அத்தனை மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. பட் அது இன்னும் எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு காட்சியோடைய நம்ம பார்க்கலாம் இந்த பயோபிக்ல.
கவிஞர் கண்ணதாசன். கவிஞரா, கலைஞனா, இல்லை கவிக்கு உயிர் கொடுத்த கவிதாசனா? இவரை பற்றி பேச இந்த வரிகள்தான் போதுமா? இன்று ஜூன் 24 கவிதைக்கு புத்துயிர் கொடுத்த கவித்தாயின் பிறந்த நாள். இவர் பிறந்த ஆண்டு 1927. கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. தமிழ்நாட்டில் சிறுகூடல்பட்டி என்ற ஊரில் பிறந்த கவிதை இவர். இவருடைய தாய் விசாலாட்சி, தந்தை சாத்தப்பனா. இவரின் உடன் பிறந்தோர் மட்டும் மொத்தம் 8 பேர். சிறு வயதில் இவரை ஒருவர் 7000 ரூபாய்க்கு தத்து எடுத்துக் கொண்டாராம். அவர் வீட்டில் நாராயணன் என்ற பெயரில் வாழ்ந்து வந்த இவர் ஆரம்ப கல்வியை சிறுகூடல்பட்டியிலும் அமராவதி புதூர் உயர்நிலை பள்ளியில் 8ஆம் வகுப்பு வரையிலும் படித்தார்.
தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை, தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை, ஊர்பழி ஏற்றாயடா, நானும் உன் பழி கொண்டேனடா, நானும் உன் பழி கொண்டேனடா.
8ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்திருந்தாலும் இவர் செய்த சாதனைகள் என்னவோ பல. 4000த்திற்கும் மேற்பட்ட கவிதைகள், 5000த்திற்கும் மேற்பட்ட திரையிசை பாடல்கள், நவீனங்கள், கட்டுரைகள் என பலவற்றையும் படைத்தவர் இவர். தமிழக அரசின் அரசவை கவிஞராக திகழ்ந்த இவர் சேரமான் காதலி என்ற சிறந்த வரலாற்று புதினத்தை எழுதியதால் இவருக்கு சாகித்ய அகாதமி விருதும் கிடைத்துள்ளது.
கவிஞனாக மட்டுமின்றி தென்றல், தென்றல் திரை, முல்லை, கண்ணதாசன் ஆகிய இதழ்களின் ஆசிரியராகவும் பணியாற்றினார். அவரவர் பெயருக்கு ஓர் அர்த்தம் இருக்கும். ஆனால் இந்த அர்த்தமுள்ள கலைஞனின் பெயருக்கோ விளக்கம் அவரிடமே இருக்கும். கண்ணதாசன் என்றால் கண்ணனுக்கு தாசன் என்று அர்த்தமல்ல. அழகான கண்களை பற்றி வர்ணிப்பதிலும் வர்ணிக்கப்பட்டவையை படைப்பதிலும் ஆசை அதிகம். எனவேதான் இந்த பெயரை வைத்துக் கொண்டேன் என்று அவரே விளக்கமளித்துள்ளார். காட்டுக்கு ராஜா சிங்கம், கவிதைக்கு ராஜா கண்ணதாசன் என்று பெருந்தலைவர் kamarajar ஆல் போற்றப்பட்டவர். வேட்டியின் நுனியை பிடித்து நடந்தபடியே கவிதைகளை கூறுவாராம். நடந்து கொண்டே இருந்தால்தான் சிந்தனை துளிருமாம். இது அவரின் எண்ணம்.
ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. தேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறு.
செய்யும் தொழிலே தெய்வம் என்று படித்திருக்கக்கூடும். ஆனால் தான் செய்யும் தொழிலை தெய்வமாக மதிக்கும் இவர் கவிதைகளை கூறும்போது காலணிகளை அணிய மாட்டாராம். தான் பாடல் இயற்றும் சக்தியை இந்த இலக்கியத்திலிருந்துதான் பெற்றேன் என்று கம்ப ராமாயணத்தை எடுத்துக்காட்டாக கூறுவாராம். இவருக்கு பிடித்த இலக்கியமும் இதுதான். இவர் காமராசரின் வாழ்க்கை வரலாற்றை படமாக இயக்க விரும்பியிருக்கிறார். சில காட்சிகளையும் எடுத்திருக்கிறார். ஆனால் அவை யாவும் முற்றுப்பெறவில்லை. தான் இறந்து விட்டதாக இவரே அனைவருக்கும் தொலைபேசியின் மூலம் கூறி வதந்திகளை கிளப்பிவிட்டு அழுது கொண்டே வீடு தேடி வருவோரை கேலி செய்து சிரித்த நாட்களும் இவர் வாழ்நாட்களில் உண்டு. கலங்காதே மனமே என்ற பாடல் வரிகள் இவருடைய கை விரல்களை தழுவிய பேனாவிலிருந்து விழுந்த முதல் கூற்று. இந்த வரிகள் இடம்பெற்ற படமோ கன்னியின் காதலி. தன்னுடைய கவிதையின் மூலம் இவர் ஒரு மனிதனின் வாழ்வில் அனுபவிக்கும் அனைத்து உணர்வுகளையும், கடக்கும் அனைத்து நிமிடங்களையும், வர்ணிக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் எழுதி படித்தவன் முதல் பாமரன் வரையில் உள்ள அனைவரின் வாழ்வோடும் மூச்சோடும் பேச்சோடும் கலந்தவரானார்.
ஆண்பாடை கூடாதென்ற அல்லியும் ஒரு நாள், ஆண்பாடை கூடாதென்ற அல்லியும் ஒரு நாள், அர்ஜுனன் வலைதனில், அர்ஜுனன் வலைதனில் வீழ்ந்தன கரியாய் கலங்கா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா.
வருவதை எதிர்கொள்ளடா.
தான் இறக்கும் 11 ஆண்டுகளுக்கு முன்பே தனக்கான இரங்கற்பாவை எழுதியவர் இவர். அதில் ஏற்றிய செந்தியே நீ எரிவதிலும் அவன் பாட்டு எழுந்து பாடும் என்ற வரிகள்தான் இதில் உச்சக்கட்டம்.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய்ப் போன மனிதர்களாலே. கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
இவர் இந்து மதத்தில் பிறந்தவராயினும் மதவேற்றுமை கருதாமல் இயேசு காவியம் பாடியவர். கம்பரின் செய்யுளிலும் பாரதியாரின் பாடல்களிலும் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். இவர் பாரதியாரை மானசீக குருவாக கொண்டவர். தன்னுடைய பாடல் வரிகள் மூலம் இன்றளவும் அனைவரின் குருதியிலும் கலந்த இவருக்கு தமிழ்நாடு அரசு காரைக்குடியில் கவியரசு கண்ணதாசன் மணிமண்டபத்தை அமைத்துள்ளது. இங்கு கவியரசு கண்ணதாசனின் மார்பளவு சிலை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் 2400 நூல்களுடன் ஒரு நூலகமும் இயங்கி வருகின்றது. கவியரசு கண்ணதாசன் அவர்களின் வாழ்க்கை வரலாறு தொடர்பான புகைப்படங்களும் கண்காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளது.
கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன்
இந்த கவியின் வாழ்வில் கா என்ற எழுத்து மிகவும் முக்கியமானது. தான் எழுதிய முதல் வரியில் கலங்காதே என்று கா எழுத்தில் தொடங்கி தன் கடைசி பாடலான கண்ணே கலைமானே என்ற பாடலில் கா என்ற எழுத்தை உபயோகித்து தன் கவிதை பயணத்தை முடித்தவர்.
பகல் உன்னை நான் பார்க்கிறேன், ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன். ராரிராரோ ஓராரிரோ.
தன் உடல்நிலை காரணமாக 1981ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 17ஆம் தேதி தன்னுயிர் நீத்தார். தன் கடைசி பாடலான கண்ணே கலைமானே பாடல் மூலம் அனைவரும் உறங்க தாலாட்டு பாடலை எழுதிய கவிஞன் அந்த வரிகளோடு முழுவதுமாக தூங்கி போனார். அந்த மாபெரும் கவிஞனின் பிறந்த நாள் இன்று. இந்த கவி பேரரசை வாழ்த்த வயதில்லாமல் வணங்குகிறது News 7 Tamil.
கடைசி வரை யாரோ
சினிமா செய்திகள் பிரிவு News 7 Tamil.
வீதி வரை மனைவி.
கவியரசு கண்ணதாசனுடைய வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்களை ஒரு காட்சி தொகுப்பாகவே பார்த்தோம்.